அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாவது நிருபம் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்களே. நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்களே. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்மை பார்த்து ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது, நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள். நீங்களும் நானும் ஒவ்வொருவரும் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் நாம் வாசிக்கும் போது கூட பார்த்தீங்கன்னு சொன்னா 16ஆம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம், நீங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று. நாம் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஆகவே தான் அங்கே அவர் சொல்லுகிறார், 16ஆம் வசனத்துல முன்பகுதியில சொல்றார், கடைசியா சொல்ற நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி என்னென்ன இருக்கணும், அப்ப தேவனுடைய ஆலயம்ங்கிற ஒரு நிலையில ஆண்டவர் நம்மளை நிறுத்திட்டு அதை சொல்றார், ஒரு தேவனுடைய ஆலயம் எப்படி இருக்கணும்ட்டு. தேவனுடைய ஆலயத்திற்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் இருக்கு. தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. தேவனுடைய ஆலயத்திலே தேவனுடைய ஆவியானவர் இருப்பார், விக்கிரகம் இருக்காது. இன்றைக்கு நான் சில காரியங்களை நமக்குள்ள நான் சொல்றேன். நமக்கு விக்கிரகங்கள் கிடையாது, தேவன் தான், தேவனுடைய ஆவியானவர் தான். அதே போல வசனம் சொல்லுது, விக்கிரக ஆராதனை ஆகிய பொருளாசையும் கிடையாது. இன்னைக்கு ஒருவேளை இன்னைக்கு இருக்கக்கூடிய கிறிஸ்துவ வட்டாரங்களில நம்ம பார்க்கிற மிகப்பெரிய ஒரு இடரல் என்னன்னு கேட்டீங்கன்னா, மிகப்பெரிய ஒரு பொருளாசை தான். உலக மனிதனை காட்டிலும் அதிக கேடாக அதிக மோசம் போக்குகிற சூழ்நிலையில இன்றைய காலகட்டங்களிலே கிறிஸ்தவ வாழ்க்கை, கிறிஸ்தவம் போய் கொண்டிருக்கிறதை ஒரு பக்கத்தில் நம்ம பார்க்கிறோம். பிரபலமான ஒவ்வொருவரும் அதிகமாக உலகத்தை பிரசங்கிக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
ஆனால் இங்க வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தமே இது. உங்க இருதயத்துல நாட்டப்பட்டு இருக்கிற விக்கிரகத்தை முதல்ல நீங்க அப்புறப்படுத்துங்க. எரேமியா எழுதுறார். அப்பதான் தேவனுக்கு பிரியமானவங்களாவே இருக்க முடியும். இன்னைக்கு அநேகருடைய இருதயம் தேவனை சார்ந்திராமல் உலகத்தினுடைய பொருளாசையை சார்ந்ததா இருக்கிறது. ஆகவே தேவனுடைய ஆலயத்துல நீங்க என்ன பார்க்கலாம் அப்படின்னா, தேவ மகிமையை பார்க்கலாம், தேவ ஆவியை பார்க்கலாம். நமக்குள் உலகத்தை பார்க்க கூடாது. உலகத்தை நமக்குள்ள பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம தேவனுடைய ஆலயமா இருக்கும், நம்ம கடையா தான் இருக்க முடியும். நம்ம உலக காரியங்களை காண்பிக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்க முடியும். ஏன்னு சொல்ல, நான் சிலை பற்றி மட்டும் சொல்லலை, நமக்குள்ள இருக்கக்கூடியதே அது விக்கிரகங்களாக இருக்கிறது. நம்ம உலக பொருளாசை கூட அதைத்தான் சொல்ற, விக்கிரக ஆராதனையாகிய பொருளாசை என்று சொல்லி அவர் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த நாளிலும் கூட நமக்குள் 1 கொரிந்தியர் 3:16 சொல்லி, தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறீர்களா? அப்ப விக்கிரகங்களுக்கு அங்க இடம் இல்லை, பொருளாசையாகிய விக்கிரகங்களுக்கு அங்க இடம் இல்லை. அதுக்காக இந்த உலகத்துல ஒன்றுமே இல்லாம நீங்க வாழுங்கன்னு சொல்லல. சகலமும் ஆண்டவர் ஆபிரகாம் ஆசீர்வதித்திருந்தார். ஆனால் அவருக்கு உலகம் விக்கிரகமாக இருக்கவில்லை. அவருக்கு கர்த்தர் தான் எல்லாமா இருந்தார். உலகத்தின் எல்லா சகல ஆசிகளும் ஐஸ்வர்யங்களும் அவருக்கு இருந்தது. ஆனால் அவருடைய இருதயத்திலே பொருளாசை நாட்டப்படவில்லை. தாவீதுடைய இருதயத்திலே பொருளாசை நாட்டப்படவில்லை. தேவன் இன்றைக்கு இதை நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார், தேவ பிள்ளைகளிடத்திலே இதை எதிர்பார்க்கிறார். அடுத்து பாருங்க, நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன். அப்ப எது முக்கியம் அப்படின்னா, தேவன் எனக்குள் வாசம் பண்ண விரும்புகிறார். அப்ப தேவனே எனக்குள்ளதான், எனக்குள்ள இருக்க விரும்புகிறார். நான் உலகத்தின் காரியங்களை காண்பிக்கிறது இல்ல, தேவனை எனக்குள்ளிருந்து காண்பிக்க வேண்டும், கிறிஸ்துவை எனக்குள்ளிருந்து காண்பிக்க வேண்டும். ஆண்டவர் சொல்றார், நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவங்களுக்குள்ள வாசம் பண்ணுவேன். அப்ப நமக்குள்ள நம்ம இருதயம் பொருளாசையினால நிறைந்திருக்கிறதா அல்லது நம்முடைய இச்சைகளினால நிறைந்திருக்கிறதா? நம்முடைய இருதயம் எவைகளினாலே நிரப்பப்பட்டிருக்கிறது? தேவ ஆவியினால நிரப்பப்பட்டிருக்கிறதா? இப்ப இங்கு சொல்றாரு, நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி, அவர்களுக்குள்ளே என்று சொன்னா உங்களுக்குள்ள, எனக்குள்ள, நமக்குள்ள அவர் வாசம் பண்ணுகிறார்.
அவர்களுக்குள்ளே உலாவி, நமக்குள்ளே அவர் உலாவுகிறார், நம்முடைய எல்லைகளுக்குள்ளே உலாவுகிறார் அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னா, நம்மிடத்திலிருந்து புறப்படுகிற தேவ வார்த்தைகள், நம்மிடத்துல நடக்கக்கூடிய காரியங்கள், தேவனை துதிக்கிற காரியங்கள், துதிகள், பாடல்கள், ஆராதனைகள். அப்ப நம்ம எல்லைகளுக்குள்ள தேவ பிரசன்னத்தை பார்க்க முடியும். நாம் இருக்கிற எல்லைகளில தேவ மகிமையை பார்க்க முடியும். இது தேவன் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறது. ஒரு தேவ ஆலயத்துல எதை போய் எதிர்பார்ப்பாங்க? தேவ ஆலயத்துக்குள்ள அங்க தேவ பிரசன்னம் இருக்க வேண்டும். அங்கே அந்தகார இருள் அண்டி கிடக்க கூடாது. அங்க வந்து உலகம் நிறைஞ்சு போய் கிடக்கக்கூடாது. உலகத்தை வந்து தேவ ஆலயத்துல போய் பார்க்க கூடாது. அப்படின்னா உங்க இருதயத்துக்குள்ள தேவ பிரசன்னம் நிறைந்திருக்கணும். உங்க பேச்சுல தேவ பிரசன்னம் நிறைந்திருக்கணும். உங்களுடைய செயல்பாடுகளில் தேவ மகிமை நிறைந்திருக்கணும். அதான் சொல்றார், உங்களுக்குள்ளே வாசம், உங்களுக்கு உள்ள அவர் இருக்கிறாரு. அதே போல உங்களுக்குள்ள உலாவுகிறார். அப்படின்னா உங்களுடைய செயல்பாடுகளிலே தேவனுடைய மகிமை வெளிப்பட வேண்டும். அடுத்தவர் சொல்றாரு பாருங்க, அப்போ உங்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர் உங்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன். அப்படின்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் அவருக்கு நமக்குள்ளவே இருந்து நம்மளை நடத்துகிறவர் அவர்தான். அப்ப நம்ம செயல்படுத்துகிறவர் அவர்தான். செயல்பாடு நான் என் சுயம் கிடையாது, அவர் என்னவோ அதான். இயேசு இதை அழகா சொல்லிட்டு போனாங்க, நான் எந்த ஒன்றையும் சுயமாய் செய்வதில்லை, பிதா எனக்கு என்ன சொல்றாரோ அதை நான் செய்யறேன். அவர் சொல்ல நான் அதை இங்க செய்யறேன். என் சுயமா நான் பேசுவது கிடையாது, என் சுய மகிமையை நான் தேடுறது கிடையாது. பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்ற வந்தேன். அப்ப தேவ சித்தத்தை அங்கே தேவன் என்ன செய்ய, உங்களை கொண்டு என்ன செய்ய நினைக்கிறாரோ, என்னை கொண்டு என்ன செய்ய நினைக்கிறாரோ அதை நான் செய்கிறவனாக இருக்கணும், அதை நீங்க செய்யறவங்களா இருக்கணும். அப்ப அதுதான் வந்து நம்ம இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது. நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்களே. அப்ப அவர் தேவனா இருக்கிறாருன்னு சொன்னா அவர் என்ன சொல்றாரோ அதான். என்னுடைய சர்வமும் அவர்தான். என்னுடைய சர்வத்தையும் நியமிக்கிறது உலக பொருளாதாரம் கிடையாது, என் படிப்பு கிடையாது, என்னுடைய திறமை கிடையாது, என்னுடைய பலன் கிடையாது, என்னுடைய மாம்ச புயபலம் கிடையாது, எனக்கு சார்ந்திருக்கிற என்னுடைய கூட்டத்தார் கிடையாது. அப்ப தேவன் அவர் தான் தேவன். நான் அவர்கள் தேவனா இருப்பேன்னு சொன்னா எனக்கு எல்லாமே he is the instructor, our instructor, அவர் தான் என்னை போதிப்பார், அவர் தான் என்னை வழி நடத்துவார், அவர் தான் என்னை கரம் பிடித்து கொண்டு போவார். அவர் என்ன சொல்றாரோ அதுதான் நான் செய்வேன். அவர் வந்து எனக்கு தேவனா இருப்பார். என்னுடைய செயல்பாடுகள்ல யார் முக்கியம் பெறுவார்னா அவர் தான் முக்கியம் பெறுவார். உலகம் முக்கியம் பெறாது, உலகத்தினால முக்கியப்படுத்தப்படாது. என்கிட்ட எல்லாத்திலும் உலகத்தினுடைய ஆஸ்தி இருக்கு, ஐஸ்வர்யம் இருக்குன்றதுனால அது வந்து முக்கியம் பெறாது. அதனால நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு இல்லை, கர்த்தர் தான் எனக்கு செய்வார், அவர் தான் எனக்கு தேவனா இருப்பார்.
அடுத்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவர் சொல்றார், தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி, அப்போ நம்ம அவர் ஜனங்களாக இருக்கிற ஒரு வாழ்க்கையை கர்த்தர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். நாம் அவருடைய ஜனங்களாக நாம் இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை வழி நடத்துகிறார். அப்பொழுது நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்களே அப்படின்னு சொல்றார். அப்போ ஒரு ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமா இருக்கிறதுன்னு சொன்னா விக்கிரகத்துக்கும் ஆலயத்துக்கும் சம்மந்தம் இல்லை. அங்க விக்கிரகங்கள், அங்க விக்கிரகமாக எதுவும் நிற்கக்கூடாது. அங்க தேவ ஆவியானவர் தான் இருக்கணும். அவர் நமக்குள்ள வாசம் பண்ணி நமக்குள்ள உலாவி நம்முடைய தேவனா அவர் இருப்பாரு. நாம் அவருடைய ஜனங்களாக இருக்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே நாம் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். நீங்கள் வெளியே புறப்பட்டு போகும்போது தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்குள்ள இருப்பாரு, உலாவுவார், உங்க கூட உலாவுவார். வார்த்தையின் மூலமா, பிரசன்னத்துல, வல்லமையினால பல வகையில அவர் உங்களோடு கூட உலாவுகிற தேவனா இருப்பாரு. அது மாத்திரமல்ல, அவரே தேவனா இருப்பார். அவரே தேவனா இருப்பார். அந்த சகல செயல்பாட்டுக்கும் காரணர் அவராக தான் இருப்பார். அதுதான் தேவனா இருப்பேன் அப்படின்றதுக்கு அர்த்தம். அவனை வந்து நான் எப்படி நடத்த, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன் அப்படின்றாரு. நான் உனக்கு சொன்னதை நான் செய்வேன் அப்படின்றாரு. அப்ப அதெல்லாம் செயல்பாடுகளாக அவராகவே வெளிப்படுவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே நீங்களும் நானும் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமா இருக்கிறோம் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது.